200 சீட்டு ஜெயிக்க முடியுமா ஒரு கூட்டணின்னா ஜெயிக்க முடியுங்க. தமிழ்நாடு உதாரணம் நிறைய இருக்கு. 200 சீட்டு ஜெயிச்சப்ப என்னென்ன நடந்ததுன்னு நம்ம பார்க்கணும். அப்பதான் இதை வந்து அனலைஸ் பண்ண முடியும். இப்போ 200 சீட்டு ஜெயிக்கணும்னா ஜெயிக்கக்கூடிய கூட்டணி 40%க்கு மேல இருக்கணும். ஒன்னாம் நம்பருக்கும் ரெண்டாம் நம்பருக்கும் இடையில குறைஞ்சபட்சம் 10% டிஃபரன்ஸ் வரணுங்க.
ஓ!
அப்பதான் எல்லா தொகுதியும், அதுவும் இன்னைக்கு இன்னொரு போட்டி வரும்போது 10% கண்டிப்பா வேணும். அதிமுக ஜெயிக்கக்கூடிய தொகுதிகள், அதுக்கு அதோட வரலாறு தென்மண்டலம் அதிமுக வீழ்ச்சி இருந்த ஒரு பகுதி, குறிப்பாக எம்ஜிஆர் ஓட்டு வங்கி. அந்த பகுதிகளில் திரு ஓபிஎஸ் அவர்கள், திரு டிடிவி அவர்கள், டிடிவி எடப்பாடி முதலமைச்சர் வேட்பாளர்னு நான் இல்லைங்கன்றாரு, ஓங்கி அடிக்கிறார். இன்னைக்கு கூட நயினார் திருப்பி இந்த பேட்டிலையும் சொல்லியிருப்பாரு, என்ன ஏங்க குற்றம் சொல்றீங்க, அது தேசிய தலைமை தானே அப்படின்னு அவர் சொல்லியிருப்பாரு. தேசிய தலைமை தான், அதை நம்ம இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. ஆனாலும் டிடிவி இல்லைன்னு ஆயிடுது. 200 சீட்டுக்கு மேல பெறணும்னா இன்னின்ன மாதிரியா வந்து தமிழ்நாடு அரசியல் இருக்கணும்.
ம்.
இன்னைக்கு அது இருக்கிறதே ரொம்ப கஷ்டம்னு நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா வேற பிளேயர்ஸ் இருக்காங்க. சீமானையும் தாண்டி விஜய்ங்கிற ஒரு பிளேயர் வர்றாரு. இந்த அதிமுக அதிருப்தி அணி அவரோட ஏதாவது ஒரு வகையில உடன்பாடு வச்சாலும் அது வேற மாதிரி தான் ரிசல்ட் வரும். திமுக ஓட்டு இதுல பிளவுபடாதுல்ல.
ம்.
திமுக ஆதரவு ஓட்டு அது குறையுதுன்னு நான் வச்சாலும் பிளவுபடாது. இப்போ களங்கிறது இன்னைக்கு என்னங்க, திமுக அதிமுக ரைட்டு, திமுக கூட்டணி அதிமுக கூட்டணி. பிஜேபி மட்டும் என்ன கிளைம் பண்ணுது அப்படின்னா இது என்டிஏன்னு கிளைம் பண்ணுது. ஆனா எடப்பாடி பழனிசாமி எப்போதுமே அதிமுக ஆட்சின்னு தான் அவர் சொல்லிட்டே வராரு. திமுக கூட்டணி இந்தியா கூட்டணின்னு சொன்னாலும் அதுவும் திமுக ஆட்சி தான். அப்ப திமுக அதிமுக தான். அப்போ மூணாவது அணி உதாரணமா விஜய், இவங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு என்ன வாய்ப்பு? இந்த கேள்வி வந்து களத்துல இருக்கு. அதெல்லாம் நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர், முனைவர், வழக்கறிஞர் மரியாதைக்குரிய திரு tharasu shyam sir தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
சிறப்பா இருக்கும் சார். இப்போ திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் PTI நிறுவனத்திற்கு இன்றைய காலையில வந்து ஒரு பிரத்யேகமாக பேட்டி கொடுத்திருந்தார். அந்த பேட்டியிலே அவர் கூறும்பொழுது 210 தொகுதியிலே அஇஅதிமுக பாஜக கூட்டணி வந்து வெற்றி பெறும் என்ற ஒரு கருத்தை குறிப்பிட்டிருந்தார். அதற்கு பதிலளிக்கும் விதமாக அம்மையார் கனிமொழி அவர்கள் வந்து இது வந்து கனவாகவே இருக்கும், நல்லா கனவு காணுங்க, கனவு பலிக்காது அப்படின்ற மாதிரி ஒரு ரிப்ளை கொடுத்திருந்தாங்க. எந்த கணக்குல திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீங்க எவ்வளவு டிஃபிகல்டிஸ் இருக்குன்னு சொல்றீங்க? ஒரு பக்கம் அஇஅதிமுகவுல இன்டர்னல் கான்ஃபிளிக்ட் ஒரு பக்கம், மற்றொரு பக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சமூகத்தினுடைய இந்த வாக்குகள் கொங்கு மண்டலத்தை எவ்வளவு பெரிய பங்களிப்பை கொடுக்குது, அது ரெண்டா பிளந்து போய் கிடக்கு. அவங்களுடைய ஓட்டு ஸ்பிளிட் ஆச்சுன்னா டிஎம்கேக்கு எவ்வளவு பெரிய அட்வான்டேஜ். குறைந்தபட்ச இருப்பு இருக்கிறதே கொங்கு மண்டலத்துல தான். அங்கேயே வந்து கேள்விக்குறியா இருக்கு அதிமுக பாஜக கூட்டணியினுடைய அந்த பாக்குறோம். சோ இப்போ அவர் எந்த இதை வச்சு அவர் சொல்றாரு 210 சீட்ஸ் நாங்க வின் பண்ணுவோம் அப்படின்ட்டு?
200 சீட்டு ஜெயிக்க முடியுமா ஒரு கூட்டணின்னா? ஜெயிக்க முடியுங்க. தமிழ்நாடு உதாரணம் நிறைய இருக்கு. 200 சீட்டு ஜெயிச்சப்ப என்னென்ன நடந்ததுன்னு நம்ம பார்க்கணும். அப்பதான் இதை வந்து அனலைஸ் பண்ண முடியும். இப்போ 200 சீட்டு ஜெயிக்கணும்னா ஜெயிக்கக்கூடிய கூட்டணி 40%க்கு மேல இருக்கணும். ஒன்று, ஒன்னாம் நம்பருக்கும் ரெண்டாம் நம்பருக்கும் இடையில குறைஞ்சபட்சம் 10% டிஃபரன்ஸ் வரணுங்க.
ஓ!
அப்பதான் எல்லா தொகுதியும், அதுவும் இன்னைக்கு முன்னொரு போட்டி வரும்போது 10% கண்டிப்பா வேணும். 10% இல்லை, 1971 மாதிரி கொஞ்சம் தான் அப்படின்னா 71 நிலவரத்துல கலைஞர் எம்ஜிஆர்லாம் ஒரு அணி, காமராஜர் ராஜாஜி எல்லாம் இன்னொரு அணி. அப்படியான ஒரு பொசிஷன் இன்னைக்கு இல்லை. இப்போ திமுக கூட்டணியோட அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜை தாண்டி அதிமுக கூட்டணியோட அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜை நம்ம பார்க்கணும். அப்ப அதிமுக திமுக கூட்டணியோட அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ்ல பிஜேபி கூட்டணிங்கிறதே ஒரு டிஸ்அட்வான்டேஜ்.
ஓகே.
அதிமுகவோட இன்டர்னல் ப்ராப்ளம்ஸ் அடுத்த டிஸ்அட்வான்டேஜ். அப்போ அதிமுக ஜெயிக்கக்கூடிய தொகுதிகள், அதுக்கு அதோட வரலாறு, தென்மண்டலம் அதிமுக வீழ்ச்சி இருந்த ஒரு பகுதி, குறிப்பாக எம்ஜிஆர் ஓட்டு வங்கி. அந்த பகுதிகளில் திரு ஓபிஎஸ் அவர்கள், திரு டிடிவி அவர்கள், டிடிவி எடப்பாடி முதலமைச்சர் வேட்பாளர்னு நான் இல்லைங்கன்றாரு, ஓங்கி அடிக்கிறார். இன்னைக்கு கூட நயினார் திருப்பி இந்த பேட்டிலையும் அவர் சொல்லியிருப்பாரு, என்ன ஏங்க குற்றம் சொல்றீங்க, அது தேசிய தலைமை தானே அப்படின்னு அவர் சொல்லியிருப்பாரு. தேசிய தலைமை தான், அதை நம்ம இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. ஆனாலும் டிடிவி இல்லைன்னு ஆயிடுது. அப்ப டிடிவி இல்லைன்னு ஆகும்போது 2021 டிடிவியோட ஓட்டு பிரிப்பு அது வெறும் 1000 2000 ஓட்டுன்னு நீங்க வச்சுக்கோங்க, பெரிய கணக்கு கூட போட வேண்டாம். ஆனா அது ஒரு சீட்டு போயிரும்ல அதுல.
ம்.
அப்போ வந்து தென் மாவட்டங்கள்ல இருக்கிற ஒரு 40 தொகுதியில சீட்டு போகிறதுக்கான வாய்ப்பு, செங்கோட்டையனை வச்சு அதே 1000 2000 கணக்கு வச்சீங்கன்னா இங்க கொங்கு மண்டலத்துல ஒரு 40 தொகுதி போற வாய்ப்பு, இது போக பாமகவோட குமுலேட்டிவ் எஃபெக்ட், இவ்வளோத்தையும் வச்சு பார்க்கும்போது அதிமுக வந்து அந்த 200க்கும் மேல தமிழ்நாடு தேர்தலில் முடிவான 200 சீட்டுகள் பெறுவதற்கு மேல முடிவான அந்த தேர்தல் பேராமீட்டரை அதிமுக கூட்டணி தொடுமானா தொடாது. அந்த இடம் சிக்கல்.
ஓகே.
எடப்பாடி பழனிசாமி ஏன் சொல்றாருன்னா அது அவர் சொல்ல வேண்டியதுதான், வேற வழி கிடையாது. 200 சீட்டுக்கு மேல நம்ம ஜெயிப்போம்னு சொல்லாம கட்சிக்காரங்களை எப்படி உற்சாகப்படுத்த முடியும்?
ம்.
நான் இதை உடனே அவர் பேட்டி வந்த உடனே தொலைக்காட்சி பேட்டியில நான் சொன்னேங்க, 200 சீட்டுக்கு மேல பெறணும்னா இன்னின்ன மாதிரியா வந்து தமிழ்நாடு அரசியல் இருக்கணும். இன்னைக்கு அது இருக்கிறதே ரொம்ப கஷ்டம்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
என்ன காரணம்னா வேற பிளேயர்ஸ் இருக்காங்க.
ஓகே.
சீமானையும் தாண்டி விஜய்ங்கிற ஒரு பிளேயர் வர்றாரு. இந்த அதிமுக அதிருப்தி அணி அவரோட ஏதாவது ஒரு வகையில உடன்பாடு வச்சாலும் அது வேற மாதிரி தான் ரிசல்ட் வரும். திமுக ஓட்டு இதுல பிளவுபடாதுல்ல.
ம்.
திமுக திமுக ஆதரவு ஓட்டு அது குறையுதுன்னு நான் வச்சாலும் பிளவுபடாது.
அதிமுக ஆதரவு ஓட்டு குறையுதோ கூடுதோ பிளவுபடுது. பிஜேபியோட பல்வேறு காரணங்கள், அவங்க இன்னும் போக போக எதையாவது ஒன்று சொல்லி வைப்பாங்க. தேசிய பாலிடிக்ஸுங்க, அவங்க சொல்றதெல்லாம் நம்ம தடுக்கவே முடியாது. இப்போ பீகார் பாலிடிக்ஸு தேர்தல் ரிசல்ட்டு வேற மாதிரி அமைஞ்சிருச்சுன்னு வைங்க, காங்கிரஸ்க்கு ஆதரவாவோ இல்லை பிஜேபிக்கு ஆதரவாவோ, அதுவும் தமிழ்நாட்டு அரசியலில் பாதிக்கும். இப்போ எல்லா இடத்துக்கும் சார் கொண்டு வர போறோன்றாரு தலைமை தேர்தல் கமிஷனர், எல்லாரையும் கூப்பிட்டு பேச போறாரு, அதுவும் பாதிக்கும்.
ஆமா. ம். ஓ!
ஏன்னா நேஷனல் பாலிடிக்ஸ் முன்னாடி வந்துங்க லோக்கல் பாலிடிக்ஸ்ல வந்து பெருசா வராது.
ம்.
சட்டமன்ற தேர்தல்னா நம்ம தமிழ்நாடு சென்ட்ரிக்கா தான் பேசிக்கிட்டே இருப்போம்.
ம். ம்.
இப்போ பாத்தீங்கன்னா நேஷனல் பாலிடிக்ஸ் பேசுறோம், அது மக்கள்கிட்ட போய் சேருதுன்னா போய் சேருது. காரணம் செல்போன். பழைய காலத்துக்கு இந்த காலத்துக்குமான மிகப்பெரிய வித்தியாசம் இன்டர்நெட்டும் செல்போனுங்க.
ம். ம்.
அடுத்தடுத்த செகண்ட் போய் சேர்ந்துரும், மாற்று கருத்தெல்லாம் வந்து சேர்ந்துரும். கமெண்ட் படிச்சீங்கனாலும் தெரிஞ்சு போயிடும் உங்களுக்கு.
ஆமா.
அது இல்லையா? அப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு பிளைண்டா சொல்றதை அனலைஸ் பண்ணக்கூடியவங்க யாரு அப்படின்னா அவங்க வாக்காளர்கள் தான். எங்களை விட்டுருங்க, மூத்த பத்திரிகையாளர்கள் நாங்க வந்து பழைய காலத்துல இருந்தே பேசுறோம், 1990 80ன்னு எதுக்கு அதை பத்தி பேசணும், இன்னைக்கு இருக்கிற நிலைமை பேசுங்க, இப்படி ஒரு கருத்து இருக்கும். நான் அதை தவறுன்னு தான் சொல்லலாம். ஆனா பழைய காலத்தை ஏன் பேசுறோம்னா இதுதான் வந்து நம்மளோட ட்ரெண்டு. எதுக்கு நீங்க திராவிட மாடல் பேசுறீங்க, ஏன் வந்து அயோத்திதாச பண்டிதர் காலத்துல இருந்து அப்படின்னு வந்து சுயமரியாதை நூற்றாண்டு விழால முதலமைச்சரே பேசினார்.
ம்.
அப்ப அயோத்திதாசரை வந்து ஏன் நினைவுபடுத்த வேண்டியது இருக்கு? ஏன் நினைவுபடுத்த வேண்டியது இருக்குன்னா கான்செப்ட், சுயமரியாதைங்கிற கான்செப்ட் எங்க இருந்து வந்து எங்க நிக்குது, எது திராவிட மாடல் அப்படி அவர் கொண்டு போறாரு. அப்ப அதுல வந்து பிஜேபிக்கு இடம் இல்லாம போயிருங்களா? பிஜேபி ஓட்டு வங்கிங்கிறது பிராமண ஓட்டு வங்கின்னு அது ஆயிருது இல்ல. அதிமுக பிஜேபியோட கூட்டணி இன்னைக்கு இடம் நீங்க சொன்ன பேட்டியில எடப்பாடி சொல்லியிருப்பாரு, திமுக பிஜேபி கூட்டணியோட இடம் வைக்க கூட்டணி வைக்கவில்லையா? 99 கூட்டணி, 2001 கூட்டணி, 2001 கூட்டணி தோல்விங்க.
ம்.
திமுக பிஜேபி கூட்டணி 2001 ஜெயலலிதா அவர்களுக்கு வெற்றியா முடிஞ்சது. பல கஷ்டங்கள், தருமபுரி பஸ் எரிப்பு 2000ல, ஆன்டி ஜெயலலிதா வந்துருச்சு.
ம். ம்.
இங்க வந்து லோக்கலா வந்து அவங்களுக்கு தண்டனை, கலர் டிவி கேஸோ இல்ல டான்சி கேஸோ சரியா ஞாபகம் இல்ல, தண்டனை.
ம்.
அவங்களாலேயே தேர்தலில் போட்டி போட முடியல. 4 தொகுதியில நாமினேஷன் போட்டு 4 தொகுதியிலும் ரிஜெக்டடு. இவ்வளவு
ஆனா திமுகவுக்கு எதிரா பிரச்சாரம் செஞ்சாங்க. கலைஞர் தான் காரணம் என்னுடைய ரிஜெக்ஷனுக்கு அப்படின்ட்டு.
அது பண்ணாங்க, அது மக்களுக்கு தெரியும்ல.
அ.
சரி, பத்திரிகையாளர்கள் what ever it is சில விஷயங்களை வந்து தெளிவுபடுத்திட்டே இருப்பாங்க. ஆனா 2001 கூட்டணியே வந்து கதம்ப கூட்டணி, அதிமுக கூட்டணி இல்ல. அதிமுக 140 சீட்ல தான் நிக்குது. மூப்பனாரும் இருக்காரு, தமாகவும் இருக்குது, காங்கிரஸ் கட்சியும் இருக்குது அதே கூட்டணியில.
கதம்ப கூட்டணிங்க. ஒரே ஒரு பாயிண்ட் தான், திமுக ஆட்சி வீழ்த்தப்பட வேண்டும்னு. ஆனா அதோட கூட்டணியில இருந்தது யாரு? பிஜேபி. நாடாளுமன்ற தேர்தலில் வாஜ்பாய் பிரதமராவதற்கு வாக்களித்த தமிழ்நாட்டு மக்கள் அடுத்த 1.75 வருஷத்துக்குள்ள அவங்க வந்து அதை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. என்ன காரணம்னா, இங்க தேசிய கட்சிகளுக்கு எதிராக இருக்கிற மனோபாவம் தான்.
இத்தனைக்கும் அந்த 96 2001 ஆட்சிய வந்து பொற்கால ஆட்சின்னு சொல்லி எல்லாராலும் வந்து நற்சான்றிதழ் கொடுக்கப்படக்கூடிய அந்த ஆட்சி.
ஆமா, பொற்கால ஆட்சி தொடர உதயசூரியனுக்கு வாக்களிப்பீர் தாங்க போஸ்டர்.
ம், ம். அப்படி இருந்தும் மக்கள் வந்து அத ஏற்க
இல்ல, எடப்பாடி பழனிசாமி 2001 பத்தி சொல்லும் போதே வந்து அது தோத்து போன உதாரணம் இல்லையா?
ம், ம், ம். இப்போ
தேர்தலில் வெற்றியை பெறாத உதாரணத்தை சொல்லி என்னங்க பிரயோஜனம்?
சார் இப்போ அதுல இன்னொரு விஷயத்தையும் குறிப்பிடுறார் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இருதுருவ அரசியல் தான் இங்க இருக்கு. திமுக வெர்சஸ் அதிமுக தான் இங்க அப்படின்ற மாரியும் குறிப்பிடுறாரு. கேள்வி கேட்கப்பட்டது. விஜய் வந்து சொல்றாரு டிவிகே வெர்சஸ் டிஎம்கே தான் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு பதிலா இத சொல்றாரு. பட் ஆனா நான் இத எப்படி பார்க்கிறேன் அப்படின்னா, இந்த மெசேஜ் வந்து அவர் மறைமுகமாக பிஜேபிக்கு கொடுக்கிறாரா? ஏன்னா இப்ப இன்டர்னல் கான்ஃபிளிக்ட் இருக்கு. இந்த இன்டர்னல் கான்ஃபிளிக்ட்ல பிஜேபியோட பங்களிப்பு தான் வந்து கணிசமா இருக்குன்னு எல்லாராலும் வந்து கணிக்கப்படக்கூடிய இந்த விவகாரத்துல, திரு எடப்பாடி பழனிசாமி மறைமுகமாக தேசிய கட்சி குறிப்பாக தன்னுடைய கூட்டணி கட்சியான பாரதிய ஜனதாவுக்கு இந்த கருத்தை மறைமுகமா சொல்றாராங்கிற ஒரு கேள்வி.
இல்ல, சரிதான், உங்களோட பார்வை வந்து சரிதான். மறைமுகமாக பிஜேபிக்கு சொல்றாரு, மறைமுகமாக காங்கிரஸுக்கும் சொல்லிடுறாருல. அப்போ
<laughs>
சரி, காங்கிரஸும் ஏதாவது முண்டும்ல, அங்க லோக்கல் லீடர்ஸ் இருப்பாங்க, அவங்களுக்கு
ம். நேத்து நெல்லையில நடந்த மாநாட்டுல கட்சியினுடைய பொதுச் செயலாளர் குறிப்பிடுகிறார். நாங்கள் 117 தொகுதிக்கு வந்து நாங்க ஆயத்தமாகிக் கொண்டிருக்கிறோம் அப்படின்றாரு.
பார்த்தேன். அதாவது 117ங்கிற நம்பரே வந்து ஒரு பேட் நம்பருங்க. 1980ல 117க்கு 117 தான் கூட்டணி, பொருந்தா கூட்டணின்னு கலைஞர் சொன்னது அதுதான்.
ஆமா, ஆமா, ஆமா. குடுத்து ஆமா, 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 ஆமா. இந்திரா காந்தி அம்மையாரோட கலைஞர்.
நம்பர் அந்த நம்பர் சொல்லவே கூடாது. 117 அவர் எப்படி சொல்றாருன்னா 234ல பாதின்னு. அப்பனா திமுக கூட்டணியில் இருக்க மற்ற கட்சிகளுக்கெல்லாம் என்ன கிடைக்கும்? இதெல்லாம் வந்து தேசிய தலைவர்கள் இப்படித்தான் எதையாவது ஒரு வகையில வந்து பொருத்தம் இல்லாம பேசிட்டு போவாங்க.
ம், ம்.
இந்த பிரச்சனைகள் ஓடுனதுனால அவர் பேச்சு எடுபடாம போயிடுச்சுங்க. இல்லைன்னா அதை வச்சு ஒரு டிபேட் ஓடி இருக்கும்.
நிச்சயமா, நிச்சயமா.
117 சாத்தியமான ஓடி இருக்கும். இதை தாண்டி நம்ம பார்க்கணும்னா தமிழ்நாடு அரசியல்ல ரெண்டு கட்சிக்கு தான் இடம், திமுக அதிமுக.
ஆமா.
ரைட், அந்த பாயிண்ட் எடுத்துக்கிடுவோம், அப்படியே எடுத்துக்கிடுவோம். ஆனா அது வந்து இரு துருவ அரசியல் வேற, இரு முனை அரசியல் வேற. அந்த காலத்துல வாழப்பாடி என்ன சொல்லுவாருனாங்க, தமிழ்நாடு அரசியல் நல்லா வரணும்னா ரெண்டே ரெண்டு கூட்டணி தாங்க இருக்கணும், கேரளா மாதிரி எல்டிஎஃப் யூடிஎஃப். மற்ற கட்சிகள் எந்த கூட்டணிக்கு வேணாலும் போகலாம், ஆனா கூட்டணி ஆட்சி எல்டிஎஃப் யூடிஎஃப். இது அவர் வந்து அந்த 89 90 காலகட்டத்தில் அவர் பேசுவார். ராஜீவ்காந்தி மரணத்துக்கு பிறகு அவர் நிறைய மார்பளவு சிலைகளை வாழப்பாடி ராமமூர்த்தி திறந்து வைக்க போற எல்லா கூட்டங்களுக்கும் நான் போயிருக்காங்க, சின்ன சின்ன ஊர்கள் கூட.
அப்பவும் இதை அவர் தொடர்ந்து சொல்லிட்டே வருவார். ஆனால் இன்னைய தேதிக்கு அதெல்லாம் வந்து 30 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. 30 வருஷமாவே அந்த முயற்சி நடைபெறவில்லை. ஒரு வாய்ப்பு வந்தப்போயும் அது 2006ல அது நடைபெறவில்லை. அதாவது அது ஒரு டெமோக்ராட்டிக் எக்ஸ்பெரிமெண்ட் நம்ம எடுக்கலை. இப்போ களங்கிறது இன்னைக்கு என்னங்க, திமுக அதிமுக ரைட்டு, திமுக கூட்டணி அதிமுக கூட்டணி. பிஜேபி மட்டும் என்ன கிளைம் பண்ணுது அப்படின்னா இது என்டிஏன்னு கிளைம் பண்ணுது. ஆனா எடப்பாடி பழனிசாமி எப்போதுமே அதிமுக ஆட்சின்னு தான் அவர் சொல்லிட்டே வராரு. திமுக கூட்டணி இந்தியா கூட்டணின்னு சொன்னாலும் அதுவும் திமுக ஆட்சி தான். அப்ப திமுக அதிமுக தான். அப்போ மூணாவது அணி உதாரணமா விஜய், இவங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு என்ன வாய்ப்பு? இந்த கேள்வி வந்து களத்துல இருக்கு, அதெல்லாம் நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. இந்த கேள்வி விஜயகாந்த் வந்தப்பயும் இருக்கத்தான் செஞ்சுது. அப்பவும் இது வந்து 2006லயும் இருதுருவ அரசியல் தான் அப்படின்னு நம்ம ஒதுங்கி போல, பல முனைகள் இருந்தன. கடைசியில் திமுக அண்ணா திமுக இடையில அது இருதுருவ அரசியலாக தான் ரிசல்ட் வந்துச்சு. அப்படிதான் பார்க்கணும்.
நிச்சயமா சார். சமகால அரசியல் நிகழ்வு சம்பந்தமாக உங்களுடைய டீட்டெயில்டான அனாலிசிஸ எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.